வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Samuel. Welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கே election பரபரப்பாக பயங்கரமாக போயிட்டு இருக்கு அப்படின்னு, அதாவது election பிரச்சாரம் பயங்கரமாக போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இங்கே யார் யார் என்னென்ன வாக்குறுதி கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும். அப்படி இருக்கும் பட்சத்தில் எதெல்லாம் சாத்தியம் எதெல்லாம் சாத்தியம் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் அலசி ஆராய்ஞ்சு அதுக்கேற்ற மாதிரி ஓட்டு போடுங்க அப்படின்னு தான் சொல்லலாம். அதையும் தாண்டி இங்கே அது மட்டும் இல்லைங்க, இங்கே பிரச்சாரம் அப்படிங்கிறது மே பதினேழு சாயங்காலம் ஆறு மணியோட முடியுது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இங்கே யார் யார் என்னென்ன வாக்குறுதி கொடுத்துருக்குறாங்க, அது எல்லாம் சாத்தியமா இல்லையா அப்படிங்கிறத நீங்க நல்லா முடிவெடுத்து நம்மளுடைய எதிர்காலத்தை நினைச்சு அது யாருக்கு வாக்களிச்சா நமக்கு சாதகமா இருக்கும் அப்படிங்கிறத எல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு ஓட்டு போடுங்க. அது மட்டும் இல்லை, இங்கே ஓட்டுக்கு காசு வாங்கிட்டோம் அப்படிங்கிறதுனால வந்து அவங்களுக்கு தான் போட்டாகணும் அப்படிங்கிற கட்டாயம் ஒரு பக்கம் இருக்குது ஒரு மக்களுக்கு. அதையும் தாண்டி இங்கே காலங்காலமாக நான் இவங்களுக்கு தான் ஓட்டு போட்டுட்டு இருக்கிறேன், எங்கள் தாத்தாவோ எங்கள் அப்பா எல்லாருமே இவங்களுக்கு தான் ஓட்டு போட்டுருக்குறாங்க, அதனால நானும் அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் கூட தவறா அப்படிங்கிற மாதிரி கூட எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன் அப்படின்னா, இங்கே அவங்களால நீங்கள் யூஸ் ஆயிருந்து பயனடைஞ்சிருந்தீங்க அப்படின்னா தப்பே இல்லை. ஆனால் இது உங்களுடைய குழந்தைக்கு யூஸ் ஆகுமா இல்லை உங்களுக்கு உங்களுடைய எதிர்காலம் இதெல்லாம் சரியாகுமா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நீங்கள் கவனித்து அதுக்கேற்றாப்புல ஓட்டு போடுங்க. என்னடா இவன் திடீர்னு election பற்றி பேசுகிறான் அப்படின்னு திடீர்னு தோணுச்சு, அதனால தான். அது மட்டும் இல்லைங்க, இங்கே election news பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக பரபரப்பாக காட்டு தீயா பரவிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த இந்திய தேர்தல் ஆணையம் வரலாற்றிலே முதல் முறையா நாலாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடி இது நாள் வரைக்கும் சிக்கியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது மாதிரி எந்த தேர்தல் டைம்லுமே சிக்கினதில்லை அப்படின்ட்டு அந்த தேர்தல் ஆணையமே அறிவிச்சிருக்கிறாங்க. இதுல முக்கால்வாசி கட்சிக்காரங்கள் தான் இருந்தாலும் சில சாமானியர்கள் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதையும் தாண்டி இப்போ ஒரு breaking news போயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, நானூறு கிலோ தங்கம் மாட்டிருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம்தான். இங்க கோல்டு விற்கிற ரேட்டுக்கு தங்கம் வாங்குறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல இப்ப நானூறு கிலோ அப்படிங்கிறப்ப யோசிச்சு பாருங்க. ஸோ இது வியாபாரிகளால் கொண்டுட்டு வரப்பட்டதா எப்படி, இல்லை கட்சியா என்ன அப்படின்ட்டுலாம் சரியா தெரியல. ஸோ அந்த நியூஸ்லாம் அடுத்தடுத்த நியூஸ் சேனலில் பார்த்தீங்க அப்படின்னாலே தெரிய வரும். ஸோ இப்படி ஒரு பக்கம் அரசியல் நியூஸ் போயிட்டு இருக்கு. அதையும் தாண்டி இங்கே கவர்ச்சிகரமான அறிக்கையெல்லாம் விட்டுருக்கிறாங்க, அதாவது தேர்தல் வாக்குறுதி அப்படின்னு சொல்லலாம். இங்கே திமுக சார்பாக அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, கண்டிப்பாக காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துச்சு அப்படின்னா சிலிண்டர் விலையை வந்து ஐநூறு ரூபாய்க்கு கொண்டுட்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதையும் தாண்டி இங்கே பெட்ரோல் டீசல் விலையை வந்து கண்டிப்பாக குறைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் எந்த அளவுக்கு சாத்தியம் சாத்தியம் இல்லை அப்படிங்கிறத எல்லாத்தையும் நீங்க முடிவு பண்ணுங்க, அது உங்களுடைய பார்வைக்கே விட்டுறேன். அதுக்கடுத்ததான் edapadi palanisamy அவர்கள் தமிழ் உரிமையை மீட்க ஒரு விரலால் ஓங்கி அடிப்போம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதையும் தாண்டி இவர் புதுவிதமான கையாளுறாரு அப்படின்னு சொல்லலாம். எப்படி அப்படின்னா, இங்க எல்லாருமே போட்டோ வச்சு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறப்ப இவரு தான் டிஜிட்டல் வீடியோ போட்டு எல்லாம் பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சாரு அப்படின்னு சொல்லலாம். இவருடைய பிரச்சாரம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அமைதியாக தான் இத்தனை நாளா இருந்தாரு. எதிர்கட்சி எங்க இருக்குன்னே தெரியல அப்படிங்கிற அளவுக்கு இருந்தது.
edapadi palanisamy அவர்கள் திடீர்னு பயங்கரமா எல்லாத்தையும் பயங்கரமா கலாய்க்க ஆரம்பிக்கிறாரு. கலாய்க்கிறது மட்டும் இல்லாம எல்லாத்தையுமே குற்றம் சொல்றாரு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இங்க ஒரு செங்கலை தூக்கிட்டு இத்த இப்படி அலையிறீங்களே, உங்களுடைய எம்பிக்கள் இத்தனை பேர் இருந்து ஏன் நாடாளுமன்றத்துல எந்த ஒரு கேள்வியுமே எழுப்பல, அதுக்குண்டான எந்த ஒரு பயனுமே ஏன் செய்யல அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வியெல்லாம் பயங்கரமா கேட்டுட்டு வராரு அப்படின்னு சொல்லலாம். இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிறப்ப இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா annamalai அவர்கள் பயங்கரமா பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. பிரச்சாரம் பண்றாரு அப்படிங்கிறத தாண்டி ஒவ்வொரு கட்சியும் சேர்த்திட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா அந்த கட்சியில எதிர்ப்பு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க கண்டிப்பா பாமக அவங்க பக்கம் போய் சேருவாங்க அப்படின்னு. ஆனா பாமக சேர்ந்தது பயங்கரமா ட்ரோல் பண்ணப்பட்டது. ஏன் அப்படின்னா இங்க அதிகாரத்தை வச்சுக்கிட்டு இங்க ஒவ்வொரு கட்சியும் இவங்க சேர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கறது தான் இங்க பயங்கரமா ட்ரோல் பண்ணிட்டு இருக்கு. அதையும் தாண்டி இந்த தேர்தல் பத்திரம் அப்படின்னு ஒண்ணு வந்துச்சு பாத்தீங்களா? ஸோ அந்த ஒரு தேர்தல் பத்திரம் பார்த்திருந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நல்லா தெரிய வரும்னு நினைக்கிறேன். இங்க அதுல எவ்வளோ பெரிய ஊழல், ஊழல்னு சொல்ல முடியாது, காசு எவ்வளவு பேர்கிட்ட வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்படி ஒரு பக்கம் bjp போயிட்டு இருக்கிறப்ப இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி அவங்க என்ன பண்றாங்கன்னா தன்னுடைய அதே ஸ்டாண்ட்ல தான் நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இங்க பாமக மாறி மாறி தமிழ்நாட்டுல கூட்டணி வச்சதை தாண்டி இப்ப இந்திய லெவல்ல bjp கூட கூட்டணி வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா தன்னுடைய கொள்கையிலிருந்து ஒரு பிடியை மாறாம நாம் தமிழர் கட்சி என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா நான் இதே இடத்துல தான் இருப்பேன் அப்படின்ட்டு தனித்துவமா நிக்கிறாரு. அதையும் தாண்டி இங்க இருபது பெண் வேட்பாளர் இருபது ஆண் வேட்பாளர் அப்படின்ட்டு அறிவிச்சிருக்கிறாங்க. இது இந்த தேர்தலில் மட்டும் இல்ல, அவர் கடந்த முறை எல்லா தேர்தலுமே இப்படி சம உரிமை வந்து பெண்களுக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னே சொல்லலாம். அவருக்கு ஒரு சில நிகழ்வுகள்லாம் பயங்கரமா நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா இங்க அவருடைய சின்னமான விவசாய சின்னம் அவர்கிட்ட இருந்து பறிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் அவருடைய சின்னத்தையே பாதுகாக்க முடியாம அதுக்கு சரியான டைம்ல அப்ளை பண்ணாம இவர் தன்னுடைய சின்னத்தையே கைவிட்டவர் எப்படி மக்களை காப்பாத்துவாரு அப்படிங்கிற அந்த ஒரு விமர்சனமும் போயிட்டு இருக்கு. அது எல்லாம் உங்களுடைய பார்வைக்கே விட்டுறேன். அவங்களுடைய கொள்கையிலிருந்து அவங்க கடைசி வரைக்கும் மீளாம இருக்கிறாங்க அப்படிங்கிறது பாராட்டக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். அதையும் மட்டும் இல்லாம இப்ப புதுசா மைக் சின்னம் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த மைக் சின்னத்தை வச்சு பயங்கரமா இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு வராங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன பண்றாங்க அப்படின்னு, நேற்று விஜய் சாருடைய படத்துல ஒரு பாடல் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த பாடல்ல வந்து ஒரு மைக் கிளிப் வந்துருச்சு. ஸோ உடனே விஜய் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு தான் ஆதரவு தெரிவிக்கிறாரு அப்படின்னு சொல்லி கூட பயங்கரமா ட்ரோல் பண்ணிக்கிட்டோம். அதை வந்து நாம் தமிழர் கட்சி சார்ந்தவங்க எல்லாருமே வந்து வீடியோ பண்ணி ரெடி பண்ணி பேசிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படியெல்லாம் நம்ம கிடைச்ச இடத்தெல்லாம் கோல் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களும் ஒரு பக்கம் பயங்கரமா தன்னுடைய பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்படியெல்லாம் ஒவ்வொரு வேட்பாளருமே ஒவ்வொரு இடத்துலையும் போயிட்டு ஓட்டு கேட்டுட்டு இருக்கிறாங்க. இவங்க ஓட்டு கேட்டதெல்லாம் சரிதான், ஆனா மக்கள் அதுக்கு என்னென்ன ரியாக்ஷன் கொடுத்தாங்க அப்படிங்கிறது நிறைய பேர் பார்த்துருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. ஒவ்வொரு இடத்துலையும் பல பேர் பல கேள்விகளை எழுப்பியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வீடியோ எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. நம்ம அடுத்தடுத்து ஒரு வீடியோக்களை சும்மா election அப்படிங்கிறப்ப கண்டிப்பா நம்ம மோட்டிவேஷன் இல்லை சினிமா நியூஸ் அப்படின்ட்டு போயிட்டு இருக்காம ஸோ இந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் எடுத்து அப்படியே கொஞ்சம் லைட்டாக டச் பண்ணிட்டு போகலாம் அப்படின்ட்டு தான் ஒரு எண்ணம். தாண்டி இங்க நம்மளுடைய எதிர்காலத்தை யார் சரியா தீர்மானிப்பாங்க அப்படிங்கிறத மனசுல முடிவு பண்ணி நீங்க ஓட்டு யாருக்கு போடணும் அப்படிங்கிறத நீங்க தீர்மானிங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோளும் கூட. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு அவ்வளோ முடிச்சாங்க சொல்லலாம். அதையும் தாண்டி என்னுடைய கருத்து வந்து உங்களுடைய கருத்துக்கள் மாறுபட்டிருந்தா கூட அதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.